சிவாய நம. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்யும் பூங்கழல் போற்றி போற்றி. வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புயல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் முந்துயர் தீர்கவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேசனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்தேத்தி சரணடைந்து என்னுடைய குருநாதர் என்னுடைய குருநாதருடைய மலரடிகளையும் பணிந்தேத்தி உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். சிவாய நம. அன்பார்ந்த சர்வம் டிவி நேயர்களே, அனைவருக்கும் இனிக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும், உலகம் முழுவதும் வாழக்கூடிய சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதம் பதினாலாம் தேதி தீபாவளி நன்னாள் இருளை அகற்றி இருளை அகற்றும் ஜோதி, இருளகற்றும் ஜோதியாக சிவபெருமான் இருப்பதைப் போல, அதனால தான் இந்த செயலை நான் கற்பனை கடந்த ஜோதி அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்தேன் இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்காக. உங்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய அத்தனை இருளையும் நீக்கி ஒளி மயமான தீப ஒளி எப்படி மிளிர்கின்றதோ, வெளிச்சம் வருகின்றதோ, அதை போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஒளிமயமான எதிர்காலம் அமைந்திட என்னுடைய வாராகி அம்பாளை பணிந்து பிரார்த்திக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, அமாவாசை நோம்பிற்கு சுமங்கலி விரதம், அதோடு மட்டுமல்ல மறுநாள் பதினஞ்சாம் தேதியிலிருந்து சஷ்டி ஆரம்பம். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, பத்தொன்பதாம் தேதி சூரசம்ஹாரம், இருபதாம் தேதி சுவாமி திருக்கல்யாணம், முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம். அப்போது சஷ்டி விரதம், சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம், ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
ஏன்னா கோடான கோடி மக்கள் எங்கள் உலகம் முழுவதும் எங்கெங்கிருந்தெல்லாம் திருச்செந்தூர் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்காங்க. இந்த சஷ்டி விரதத்துக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்குது. ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அவர்கள் இந்த சஷ்டி விரதத்தை பற்றி ரொம்ப அருமையாக தன்னுடைய கட்டுரையிலையும் செய்யுள்ளையும் பாடல்களையும் சொல்லியிருக்கின்றார். அதோடு மட்டுமல்ல, காலந்தொட்டு இந்த சஷ்டி விரதம் பேசப்பட்டு வருகிறது. ஸோ குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த அற்புதமான மாதத்தை குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நெடும் காலமாக காத்திருக்கக்கூடிய தம்பதிகள் இந்த அற்புதமான மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் நவம்பர் பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி. நாம் வந்து பதினாறாம் தேதி ஹோமம் பண்ணுறோம், பிராயச்சித்த பரிகார ஹோமம் பண்ணுறோம். அந்த பரிகாரத்தில் கலந்துக்கிறவங்க ஃபோன் போட்டு உங்களுக்கான சங்கல்ப கட்டணம், ஹோம கட்டணத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை இந்த நவம்பர் மாதத்தில் நம்ம சொல்ல போகிறோம். வாருங்கள் அன்பு நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத ராசி பலனை நாம் காண்போமாக.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது முடிய நடைபெற இருக்கின்ற நவம்பர் மாதம் கன்னிராசிக்கான நவம்பர் மாத ராசி பலனை நாம் காண இருக்கின்றோம். அன்பு கன்னிராசி நேயர்களே, வாருங்கள் நவம்பர் மாத ராசி பலனை காண்போமாக. கன்னிராசி நேயர்களே, கடந்த இரண்டு மாதங்களாக உங்களுக்கு எப்படி போயிருக்கு ஃபஸ்ட்டு அதை முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா அந்த செப்டம்பர் அக்டோபர் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தா தான் நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும், ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி நேயர்களே, கடந்த இரண்டு மாதங்கள் ஒரு மிகப்பெரிய மனக்குழப்பமாகவே இருந்திருக்கும். புரியுதுங்களா? மிகப்பெரிய குழப்பமாகவே இருந்திருக்கும். ஒரு சில விஷயங்களை வெளியிலேயே சொல்ல முடியாது. இதை வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு இதை யார்கிட்ட போய் சொல்கிறது, இதை சொன்னால் நமக்கு எப்படி தீர்வு கிடைக்கும், இதை சொல்லலாமா அப்படின்னு சொல்கிற கூடிய அப்படின்னு நினைக்கக்கூடிய வகையில் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிரமங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். சரி, இந்த மனக்குழப்பம் எது சம்பந்தமானதாக இருக்கும்னாக்கா செய்தொழில் சம்பந்தமாகவும் அல்லது வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கும். குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் அல்லாது தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை அப்படிங்கிற கதை தான். ஒரு சிலர் வந்து கொடுத்து மாட்டியிருப்பாங்க, தங்களுடைய காசை ஏதாவது ஒரு இடத்துல முதலீடு போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா தங்களுடைய பைசாவை நம்பி ஏமாந்துருப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை கன்னிராசி நேயர்களே.
அதே போல் இது இங்கே தான் இப்படி இருக்குது. சரி, நம்ம அப்ராடில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு இப்படி இருக்குது. ஒருவேளை அப்ராடில் இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கு ஒருவேளை அந்த கிரகச்சாரங்கள் மாறுதா, டைமிங் மாறுதால இதை மாறுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவங்க இதற்கு நிகரானவர்களாகவே சமமானவர்களாகவே இருக்கிறார்கள். அதே போல தான் அப்ராடில் வசிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த கன்னிராசினியர்கள் தங்களுடைய பணத்தை ஏதேனும் ஒரு தங்களுடைய தொழிலே போட்டிருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா யாருக்காவது நம்பி கொடுத்துருக்கலாம். இல்லை ஆசை வார்த்தைகளை சொல்லி இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும், டெவலப் ஆகும், இரண்டு மடங்காக உயர்வாக வரும் அப்படின்லாம் சொல்லி அந்த மாதிரி இதெல்லாம் ஆசைகளை மாட்டி ராகுடைய சம்மந்தப்பட்டு, ஏன்னா ராகு தான் இப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு இருக்கிறார். அப்படி பார்க்கின்ற பொழுது ஆசையை தூண்டி பெரிய ஆசையை காட்டி ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டிங்கனாக்கா உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய வியாபாரம் நடக்க, பெரிய அதிர்ஷ்டம் நடக்க போகுது அப்படின்லாம் சொல்லி அந்த மாதிரி உங்களுடைய பணம் அங்கே எங்கேயாவது போய் சிக்கின்னு இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆக இந்த கடந்த இரண்டு மாதங்களாக கன்னிராசினியர்களே உங்களுடைய சூழ்நிலையில் வார்த்தையாக வெளியே சொல்ல முடியாத வகையில், வாயால் வெளியே சொல்ல முடியாத வகையில், ஈவன் மனைவி மக்கள்கிட்ட கூட சொல்ல முடியாத வகையில், குடும்பத்தில் கூட சொல்ல முடியாத வகையில் இதை ஒரு அச்சப்பட்டு ஒரு மனக்குழப்பம் அது மாதிரி சூழ்நிலை தான் உங்களுக்கு இருந்திருக்கும். சரி, இப்போ கடைசி ரெண்டு மாதம் தான் இப்படி போச்சு சாமி, எங்களுக்கு இப்போ நவம்பர் மாதமாவது எப்படி இருக்கும் அதை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். நவம்பர் மாதம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அதை சொல்லுங்கள். நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இரண்டாம் மற்றும் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அவரை வச்சு பெருசாக பலன் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். இரண்டாம் வீடு ஆனாலும் சரிதான், மூன்றாம் வீடு ஆனாலும் சரிதான், அவர் இருக்கக்கூடிய இடம் நல்ல சிறப்பானதாகவே இருக்கும். அப்போது ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சரி, அதை அப்படியே நம்ம ஓரமாக வைப்போம். இப்போ நம்ம மெயினாக கணக்கு எடுத்துக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சனியும், அதே போல் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, இவங்களை வச்சு தான். அதே போல் பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஓகே, இப்போது இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் கன்னிராசி நேயர்களே, நீங்கள் செய் தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அல்லது வேலை செய்யக்கூடிய ஒரு தனியார் வேலையோ அரசாங்க வேலையோ ஒப்பந்த பணியாளர்கள், அதாவது அரசாங்கம் சார்பாக டெண்டர் எடுத்து செய்கிறாங்க இல்லையா, ஒப்பந்த பணியாளர்கள், பாலம் கட்டுறது, ஒரு பில்டிங் கட்டி கொடுக்குறது, ரோடு கான்ட்ராக்ட் போடுறது, அந்த மாதிரி நிறைய பில்டிங் ஒர்க்கு நிறைய இந்த வெளிநா வெளி மாநிலங்களோட வந்து செய்கிறாங்க. எல்என்டி நிறைய கம்பெனிஸ்லாம் கூட இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒப்பந்தங்கள் செய்பவர்கள், இவர்களுக்கு எல்லாம் யார் வியாபாரம் பண்ணுறீங்களோ, செய்தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதே சமயம் இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த நவம்பர் மாதம் பிஸியான மாதமாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த நவம்பர் மாதம் ரொம்ப பிஸியான மாதமாக இருக்கும். ஒர்க்கு வந்து அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னாக்கா செய்தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சில புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஒரு மகிழ்ச்சியான செய்தி கன்னிராசி நேயர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, கடந்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களாக உங்களுக்கு பொதுவாக ஒரு ஆறு வருஷமாகவே கன்னிராசிக்கு நல்லா இல்லைங்கிறது தான் உண்மை. ஓகேவா? எப்போ வந்து ராகு உங்கள் ராசியை கடந்து போனாரோ அன்னிலிருந்தேவும் உங்களுக்கு இல்லை, குரு வந்து உங்கள் ராசியை எப்போ கடந்து போனாரோ கடந்த நான்கு வருடங்களாகவே கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் மிகுந்த சிரமத்துக்கு ஆளா ஆளாகப்பட்டு கொஞ்சம் உழுந்து எழுந்து தான் வெளியில் வரீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசி நேயர்களை ஒரு நாலு வருஷமாகவே நான் சமாளிச்சுக்கிட்டு தான் சாமி இருக்குது. இன்றைக்கி நேற்று நடந்த விஷயம் கிடையாது. ஆனால் இது தெரியாமல் கன்னிராசி நேயர்களை நீங்கள் எப்படி இருப்பீங்க, கன்னிராசி நேயர்களை நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு ராஜயோகம், அந்த யோகம், எல்லா குரு சண்டால யோகம், எல்லா யோகத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ கன்னி ஒரு நிதர்சனமான உண்மை எது ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் நம்பி ஏமாறுபவர்களாக இருப்பார்கள். எப்படி நம்பி ஏமாறுபவர்களாக இருப்பார்கள்? அதுதான், மற்றவங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க, ஆனால் உங்களை ஏமாற்றணும்னு ஒரு சிலர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை கன்னிராசி நேயர்களே. சரி, ஓகே. அந்த ஏமாற்றங்கள்லாம் இந்த மாதமும் இந்த நாலு வருஷமாக இருக்குதுன்னு சொன்னீங்க சாமி. குறிப்பாக இந்த ரெண்டு மாதத்தை பற்றி நீங்கள் விளக்கமாக எடுத்து சொன்னீங்க. இந்த நவம்பர் மாதமும் அந்த ஏமாற்றம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டாக்கா, நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் ஏமாற்றம் நீடிக்காது, நல்ல மகிழ்ச்சி இருக்கும். எந்த இடத்துல நீங்கள் ஏமாந்தீங்களோ அந்த இடத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு வந்து சேரும். ஒரு சில இடங்களில் நீங்கள் கொடுத்த பணம் எங்கேயா போய் மாட்டிருந்ததுன்னு சொன்னாக்கா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி நேயர்களே. புரியுதுங்களா? கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு, அதை முழுசாக வருமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வருவதற்கு, பார்ட் பேமெண்ட்டாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையினால் அப்படி பார்க்கின்ற பொழுது கொடுத்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பேமெண்ட்டாக திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறதே உங்களுடைய எதிராளி எங்கே நீங்கள் கொண்டு போய் பணத்தை கொடுத்தீங்களோ அந்த எதிராளி உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு அந்த சிந்தனையை உண்டு பண்ணுறது தான் உங்களுடைய கிரகம். அப்போ அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி தான் உங்களுக்கு. அவன் வந்து வேணாம் அவனை வந்து ஏமாற்றும் அப்படிங்கிற முடிவில் அவன் இருந்தான்னா அவன் மனசை மாற்றி மனசை எப்படிங்க மாற்றுறது? நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு, உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய பிராயச்சித்தம், பரிகாரம், இதுதான் அவங்க மனசை மாற்றுமே தவிர உங்களுடைய பேச்சுக்கு அவங்க வந்து மயங்க மாட்டாங்க. இதுதான் உண்மை, புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது கன்னிராசினியர்களே, நீங்கள் எங்கே பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கீங்களோ, இல்லை எங்கே பணம் வர வேண்டும் என்று நீங்கள் ஏங்கி காத்திருக்கிறீர்களோ அந்த இடங்கள்லேருந்து ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் உங்களை வந்து சேரும். கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இனிமே கன்னிராசி நேயர்களை இந்த விஷயத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இனிமே எங்கேயும் யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க, ஆசைப்படாதீங்க. அதிகமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கனாக்கா ஒரு முறைக்கு நாலு முறை அஞ்சு முறை நல்லா யோசிங்க, புரியுதுங்களா? ஒரு முறைக்கு நாலு முறை அஞ்சு முறை நல்லா யோசிங்க. யோசித்து அதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து முதலீடு பண்ணுங்கள். அது கூட முடிஞ்சால் ஒரு உங்கள் சார்ட்டை கொடுத்து, ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட உங்கள் சார்ட்டை கொடுத்து, சார் நான் இந்த மாதிரி முதலீடு பண்ணலான்னு இருக்கேன், ஒருத்தர் வந்து இவ்வளோ பணம் போட்டால் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்கிறார், போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு ஒரு ஆலோசனை பெற்று அதன் பிறகு முடிவெடுங்க. அவசரப்பட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்துடாதீங்க. நீங்கள் வீட்டில் எதுவும் இப்போ சொல்கிற பேச்சை கேட்க மாட்டீங்க. ஆகையினால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்னொருத்தர்கிட்ட உங்கள் பர்த்து சார்ட்டை கொடுத்து இது உண்மைதானா, இந்த நம்ம முயற்சி எடுக்கலாமா, இதில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனையை கேட்டு செய்வது தான் சிறப்பானதாக இருக்கும். பொதுவாக கன்னிராசினியர்களே, நாம் இப்போ சொல்லிக்கின்று இருக்கக்கூடிய இந்த ராசி பலனாகப்பட்டது உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு பொதுவான பலனாகும், சரிங்களா? எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கும் இது பொருந்தாது. இது பொதுவான பலன். ஒரு ப பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த பன்னெண்டு கோடி பேருக்கும் கன்னிராசி நேயர்களேன்னு நாம் சொல்கிறோம். சாமி இது எனக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, என்னுடைய கஷ்டம் திரும்ப எனக்கு மேட்ச் ஆகுது, ஆனால் இது எனக்கு மே எனக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய பர்த் சார்ட், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த பிறப்பு ஜாதகத்தில் என்னெல்லாம் கிரகங்கள் எந்தெந்த கட்டணங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்கள் மீது இப்போ கோச்சார கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, ப்ளஸ் வந்து என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி சுபரா அசுபரா, உங்களுக்கு அந்த தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கணக்கில் எடுத்து தான் உங்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷனையும் ஃப்யூச்சரான சுச்சுவேஷனையும் நாம் முடிவு பண்ண முடியும். புரியுதுங்களா? அப்போ இது பொதுவான பலனாகும். எனக்கு பொருந்துமா, தனிப்பட்ட நபருக்கு பொருந்தணும்னா உங்கள் பர்த் சார்ட்டை பார்த்துக்கிறது சிறப்பானதாக இருக்கும். சரி, அப்போது பணம் விஷயத்தில் அல்லது தொழில் விஷயத்தில், செய் தொழில் விஷயத்தில், அதாவது வாழ்க்கையில் முன்னேற்றம், வாழ்க்கை வாழ்க்கை முன்னேற்றம் விஷயத்தில் கன்னிராசி நேயர்கள் கவனமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் உண்மை.
இதை வந்து நல்லா மனசில் ஆழமாக பதிவு வச்சுக்கோங்க. இது உண்மைங்க. வாழ்வில் முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். குறிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு அதிகமானதாகவே இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. கவனம்னா எப்படி சாமி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய முடிவு டிசைட் வந்து ஒரு சில ஆலோசனைகளை பற்றி முடிவெடுப்பது தான் சிறப்பானதாக இருக்கும். ஓகேவா? அப்படி பண்ணிங்கனாக்கா எந்த ஆபத்தும் இருக்காது அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பிரார்த்தனை. நீங்கள் பொதுவாகவே சாமி கும்பிடக்கூடியவங்க தான். கன்னிராசினியர்களுக்கு பொதுவாகவே பக்தி இருக்கும், மனசில் இருக்கும். ரொம்ப பெருசாக வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க. விளக்கேற்றுறது, கீழே விழுந்து கும்பிட்றது அந்த மாதிரிலாம் இல்லைனா கூட கையெழுத்து இல்லை, ரொம்ப டீசெண்டாக கையெழுத்து கும்பிட்டு போவீங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது ரொம்ப பக்தி இருக்கும். ரொம்ப ஆழமாக வெளி காமிச்சிக்க மாட்டீங்க. சாமி எனக்குள்ளே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீசெண்டாக போயிடுவீங்க. ஆனாலும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் என்ன குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது. கன்னிராசினியர்களே, இதுவரையில் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து வந்த குரு அஞ்சாம் இடத்திற்கு செல்கிறார். இது நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பயிற்சி நடக்குது. அதே போல் டிசம்பர் இருபத்தி ஏழு சனி பயிற்சி நடக்குது. அவரும் நாலாம் இடத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான அஞ்சாம் இடத்திற்கு சனி பகவான் செல்கிறார். அப்போது அஞ்சாம் இடத்துக்கு சூரியன் செல்கிறார் அப்படின்னு சொன்னால், சனி பகவான் செல்கிறார், கர்மகாரகன் செல்கிறார், ஆயுர்காரகன் செல்கிறார் அப்படின்னு சொல்லுகிற போது கூடவே நான்காம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து செல்கிறார் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். ஸோ இந்த இரண்டு பெயர்ச்சியுமே கன்னிராசி நேயர்களுக்கு மிக மிக முக்கியமான பெயர்ச்சிகள் ஆகும். இந்த இரண்டு பெயர்ச்சியுமே கன்னிராசி நேயர்களுக்கு மிக முக்கியமான பயிற்சியாகும். குரு அங்கேருந்து நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் வீட்டுக்கு போனார் அப்படின்னு சொன்னாக்கா அப்புறம் ஒரு சில தடைகள் அங்கே நீங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஸோ இந்த நவம்பர் மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? இப்போது நவம்பர் மாதம் எங்களுக்கு வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தொழில்துறையை சார்ந்தவர்கள், அது எந்த தொழிற்சாலைகளாக இருந்தாலும் பெரிய ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் சரி தான், கடைகளாக மளிகை கடையிலேருந்து துணிக்கடையிலேருந்து சாதாரண பூ விற்கிற கடை வரலும், எந்த கடை வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சுய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும், சிங்கிளாக வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த நிலையில் இருப்பீர்களே ஆனாலும் கன்னிராசினியர்களே, நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் சேல்ஸ் நன்றாக இருக்கும், வியாபாரம் நன்றாக இருக்கும். வியாபாரம் புத்து புத்து புத்துணர்ச்சி பெறும். ஓகேவா? வியாபாரத்தை பொறுத்தவரையில் புத்துணர்ச்சி பெறும். அது நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பழைய வியாபாரத்தை நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நாளுக்கு பிறகு பழைய வியாபாரம்னா என்ன, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு இந்த பிஃபோர் கொரோனா பிஃபோர் கொரோனாவுக்கு நீங்கள் என்ன வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ, என்ன ரொட்டேஷன் பண்ணீங்களோ அந்த வியாபாரம் இப்போ உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கன்னிராசினியர்களை இதையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டும். சரிங்களா? ஓகே. இப்போ வியாபாரம் நன்னா இருக்கும்னு சொல்லியிருக்கோம். செய்தொழில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
வரவு செலவு அதிகரிக்கும், பண தட்டுப்பாடு நீங்கும் அப்படின்னும் கன்னிராசினியர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த வரவு செலவை பொறுத்தவரையில் கன்னிராசினியர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடு செய்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கன்னிராசினியர்களே, புதிய வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஒரு மாதம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ சிம்ம ராசிகளாக கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களை பொறுத்தவரையிலும் சனி பகவான் குருவும் சனியும் குருவும் சேர்ந்து அஞ்சாம் இடத்துக்கு போய் சேரணும். அப்போ உங்கள் பூர்வ புண்ணிய கர்மா உங்கள் செயல்படணும். இது வந்தால் தான் உங்களால் வேலை வாய்ப்புகளில் முன்னேற முடியும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு வேலை செஞ்சிட்ருக்கிற இடத்துல கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய வேலையை கவனமாக காப்பாற்றி கொள்ளுங்கள். புரியுதுங்களா? முதல்ல செய்கிற வேலையை நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வேலைகளை பற்றி நீங்கள் யோசிக்கவே முடியும். ஸோ செய் தொழிலில், செய் வேலையில், உத்தியோகத்தில் அதிக அதிக கவனம் தேவை. அதில் ஏதேனும் இடர்பாடுகள், சாமி ஆமாம் சாமி அப்படி இருக்குன்னா உடனே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை நம்ம பார்த்து இந்த வேலையை தாக்கு பிடிக்கலாமா, இருக்குமா, காப்பாற்றுவீங்களா, காப்பாற்ற மாட்டீங்களா, இல்லை வந்து காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யலாம், வேலை போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை புதிய வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கிறது சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய உத்தியோகத்தை ரொம்ப கவனமாக காப்பாற்ற வேண்டியது கன்னிராசி நேயருடைய பொறுப்பு. சரி, ஓகே. அடுத்தது குடும்பஸ்தானம். கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையில் குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையில் பெருசாக எந்த மாற்றமும் இருக்காது. கடந்த இரண்டு வருடங்களாகவே ரொம்ப அப்னா நார்மலாக தான் போயிட்டுருக்கோம். எதையுமே ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த கன்னிராசினியர்கள். ஆகையினால பெரிய சிரமங்கள் ஒன்றும் இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரையில் நல்ல மகிழ்ச்சியானதாகவே இருக்கும். குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் குரு பகவான் அங்கே நாலாம் பாவத்தில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ பல நன்மைகளை செய்வார் உங்களுக்கு. அப்படி பார்க்கின்ற பொழுது நல்ல சந்தோஷமான குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், ஒற்றுமை மேலோங்கும், உறவு முறைகளும் நல்ல தொடர்புகள், ஓகேவா, பேசாமல் இருந்த சில இடங்களில் கூட பேசி அது மாதிரி உறவு முறைகள் கூட மேம்படுவதற்கு கன்னிராசினியர்களை சிறப்பான மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். சரி, கணவன் மனைவி ஒற்றுமை. கணவன் மனைவி ஒற்றுமையை பொறுத்தவரையிலே கன்னிராசினியர்களே ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் அவர் இருக்கிறார். ஓகேவா, இருக்கட்டும். அதனாலுமே கூட இந்த கணவன் மனைவி விஷயத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு சில ஆண்கள் தான் மனைவியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அதிகமாக வந்து பெண்கள் வந்து ஆண்களாலே கணவர்களாலே பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்படி பார்க்கின்ற போது சாமி என்ன எங்கள் வீட்டுக்காரோட நான் சேர்வனா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனாலுமே கூட அதுக்கான பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். முதல்ல உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
எதனால் இந்த பிரிவு வந்தது, ஏன் இந்த பிரிவு வந்தது, இந்த சூழ்நிலை வருவதற்கு காரணம் என்ன, எங்களுக்குள்ள ஏன் சாமி சண்டை வந்தது, இதுதான் காரணம், பணம் பிரச்சனை அல்லது வந்து உறவு முறைகள் ப்ராப்ளம், இதேனும் ஒரு நிச்சயமாக ஒரு காரணம் இல்லாமல் ஒரு சண்டை சச்சரவு வராது. அப்போ அந்த காரணத்துக்கான கிரகம், அதுக்கான சூழ்நிலை ஏன் வந்ததுங்கிறது கண்டுபிடிச்சி அந்த கிரகத்துக்கு ஏற்றார் போல பிராயச்சித்தங்களை பரிகாரங்கள் செய்து கொண்டாதான் உங்களது கணவன் மனைவி ஒற்றுமையில் உறவு மேம்படும். அதே போல் திருமண யோகம், திருமண யோகத்திற்கான காலம் சிறப்பான காலமாக கன்னிராசிக்கு அமைகிறது. தாராளமாக நீங்கள் வந்து பொண்ணு பார்க்குறது, பொருத்தம் பார்க்குறது, கை நனைக்கிறது, வெத்தலைப்பாக்கு மா தாம்பூலம் மாற்றிக்கிறது, இவை நல்ல விஷயங்களை முன்னெடுத்து செல்லலாம். கன்னிராசினிகளை திருமண யோகத்தில் நல்ல காலம், நல்ல சூழ்நிலை நிலவுகிறது. திருமண யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக திருமணத்தில் தடைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் தடைகளை நீங்கள் விலக்கிக் கொள்ளலாம். ஓகேவா? அதே போல் இரண்டாம் திருமணம், இரண்டாம் கன்னிராசினியர்களுக்கு சின்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த டிவோர்ஸ் ஆனவங்க ஏற்கனவே ஒரு மன வாழ்க்கையை முறிந்து அடுத்த மன வாழ்க்கைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள், அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரி வரக்கூடியவர்கள் மட்டும் நீங்கள் முதல் முறிவு எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து அதுக்கு அதுக்கு சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுமணத்துக்கு செல்வது சிறப்பானதாக இருக்கும். ஒரு தவறு ஒரு முறை நடந்துடுச்சு, அந்த தவறு இன்னொரு முறை நடக்கக்கூடாது. ஸோ அதை நல்லா தெளிவாக இருந்துக்கோங்க. அது நீங்கள் காரணமாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஜாதகம் காரணமாக இருக்கலாம், இல்லை கிரகம் காரணமாக இருக்கலாம், இல்லை செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, அது மாதிரிலாம் இருக்கலாம். எது என்ன தோஷம் இருக்கோ அதை முதல்ல செக் பண்ணி ஏன் சாமி எனக்கு இப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா நம்ம நல்லா பதில் சொல்ல முடியும். ஸோ அதை செக் பண்ணி அதை கிளியர் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்த மன வாழ்க்கைக்கு போகணும். அப்படி இல்லைனாக்கா அங்கே போய் நீங்கள் திரும்பவும் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி திருமணம் செஞ்சு பணம் ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு திரும்பவும் மனசு வந்து பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு செய்யக்கூடிய செலவு தான் இது. இதில் இங்கே சோம்பேறித்தனம் படக்கூடாது. கரெக்டாக அந்த பிராயச்சித்தத்தை செய்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு சரியா, இந்த கன்னிராசினியர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும். நல்ல குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. ஏன்னா இந்த ஓரளவுக்கு பெருசாக கன்னிராசினியர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக பாதிக்கப்பட பட்டிருக்க மாட்டார்கள். ஏதேனும் ஓரிருவர் மட்டுமே கன்னிராசினியர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அதிகமாக குழந்தை பாக்கியத்தை பா பாதிச்சதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி என்பவர்கள், தனுசு ராசி என்பவர்கள் இவங்க தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. விருச்சிக ராசி என்பவர்கள், ரிஷபம் இவங்க தான் குழந்தை பாக்கியத்தை பா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கன்னியை பொறுத்தவரை அந்த ப்ராப்ளம் இருக்காது. மேபி அப்படி இதை இருந்தாலும் இந்த மாதத்தில் அது சரியாக போகும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ ஆக மொத்தம் கன்னிராசினியர்களே வேலை வாய்ப்பு ப்ளஸ் வந்து செய்தொழில், முதலீடு, இந்த மூன்று விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். வெளிநாடு வாழ் அன்பர்கள் தங்களுடைய வேலைகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். விட்டு கொடுத்து போகணும், தலை குனிஞ்சு போகணும். அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்ற அந்த தாரக மந்திரத்தை மனசில் வச்சுக்கோங்க. வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டு வாழ் நம்முடைய அன்பு பக்த கோடிகள், கன்னிராசி நேயர்கள் செய்கிற வேலையை காப்பாற்றிக்கணும். எனக்கு இந்த வேலை இருக்குமா சாமி அப்படின்னு கேட்டாக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு இடமாற்றங்கள் கூட வாய்ப்புகள் உள்ளது. அதையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ பயம் தேவையில்லை, இருந்தாலுமே கூட ஒரு விளக்கம் தெளிவு பெற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே போல் வெளிநாட்டு அன்பர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஃபோன் பண்ணும்போது கொஞ்சம் வாட்ஸ்அப் கால் கூப்பிட்ருங்க. அப்போ தான் இந்த வாட்ஸ்அப் கால் பார்த்துட்டு எங்களால் அதை ரிப்பீட் கால் பண்ண முடியும். ஒருவேளை நாங்கள் என்கேஜாக இருந்தோம்னாக்கா, எங்கள் பிஸியாக இருந்தோம்னாக்கா உங்களுக்கு வந்து ரிப்பீட் கால் பண்ண முடியும். நார்மல் கால்னால் எங்களால் பண்ண முடியாது. அதுதான் பாயிண்ட்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் மட்டும் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், அப்புறம் நார்மல் கால் பேசிக்கலாம். சரியா? ஓகே. அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைந்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த மாத ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஈசனேசன் சுவாமிகள். நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாயம். நமஸ்காரம்.